எல்லாருக்கும் வணக்கங்க. இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, SI NOTIFICATION எப்போங்கிறத பற்றி பார்த்துருவோம். இந்த வீடியோவில் ரெண்டு விஷயத்தை பற்றி பார்த்துருவோம். நோட்டிஃபிகேஷன் எப்போ, இன்னொன்று வந்து வேக்கன்சி எவ்வளவு அப்படிங்கிறத பற்றி டீட்டெயிலாக பார்த்துருவோம். வேக்கன்சி எவ்வளோங்கிறது நான் வீடியோவோட எண்டில் சொல்கிறேங்க. நீங்கள் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் வந்து பாதியிலே பார்த்துட்டு வந்துட்டு என்கிட்ட வந்து கமெண்ட் பண்ணிட்டு இருக்காதீங்க தயவுசெய்து. நீங்கள் வீடியோவை ஃபுல்லாக பார்த்தா தான் உங்களுக்கு தெளிவாக புரியும். சரி, நோட்டிஃபிகேஷனுக்குள்ளே போயிடுவோம். இப்போ நோட்டிஃபிகேஷன் எப்போ இருக்கும் அப்படின்னா, வர மாதம் ஆகஸ்ட் மாதம் எண்டிலிருந்து அதிகபட்சம் செப்டம்பர் 15. இன்னும் கொஞ்சம் சில நிர்வாக காரணங்கள் ஏதாச்சும் ஒரு இஷ்யூ அந்த மாதிரி எதுவும் ஆச்சு அப்படின்னா செப்டம்பர் எண்டுக்குள்ளே நோட்டிஃபிகேஷன் வர்றதுக்கு அதிகபட்ச வாய்ப்புகள் இருக்குது. ரொம்ப தள்ளி போகிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா அவங்க வந்து ஜூனுன்னு போட்டாங்க. ஜூனுன்னு போட்டுட்டு இவ்வளோ தூரம் தள்ளி வந்ததே பெரிய விஷயமா அவங்களுக்கு தெரியும். அவங்களுக்கு இல்லை, எல்லாத்துக்குமே பெரிய விஷயமா அது தெரியும். அதனால நோட்டிஃபிகேஷனை ரொம்ப தள்ளி கொண்டு போகிறதுக்கு வாய்ப்புகளே இல்லை. சரிங்களா? எல்லோரும் படிச்சுட்டே இருங்க, தொடர்ந்து படிச்சுட்டே இருங்க. நோட்டிஃபிகேஷன் வரலை, லேட் ஆகுதுன்னு நினச்சிட்டு எக்காரணத்தை கொண்டு கவலைப்படாதீங்க. நோட்டிஃபிகேஷன் கண்டிப்பாக வந்தே தீரும். இந்த இயர் எண்டில் எக்ஸாம் இருக்க அதிகபட்ச வாய்ப்புகள் இருக்குது. அப்படியே தள்ளி போச்சுன்னா ஜனவரி மொதல் வாரத்தில் இருக்க அதிகபட்ச வாய்ப்புகள் இருக்குது. அதனால் எல்லோரும் உட்காந்து தெளிவாக உட்காந்து படிச்சுக்கோங்க. இந்த கால்ஃபர் தான் இந்த ஆட்சியோட கடைசி கால்ஃபராக இருக்க அதிகபட்ச வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா இந்த வருஷம் வந்து இந்த நோட்டிஃபிகேஷன் போட்டுட்டாங்க அப்படின்னா அடுத்து இந்த நோட்டிஃபிகேஷன் போட்டு எக்ஸாம் முடித்து ஃபிசிக்கல் வச்சு இன்டர்வியூ வச்சு மெடிக்கல் முடித்து வெரிஃபிகேஷன் முடித்து இது எல்லாம் இந்த ப்ராசஸ் போகிறதுக்கே கிட்டத்தட்ட 1 இயர் கிட்ட ஆயிருங்க. அதுக்குள்ளேயும் எலெக்ஷனே வந்துடும். அதாவது 2026 சட்டமன்ற தேர்தல் வந்துருங்க. சரிங்களா? அதனால் இதுதான் என்னை பொறுத்தவரை எனக்கு தெரிஞ்ச நான் கேட்ட விஷயங்கள் தகவல் எல்லாம் அடிப்படையில் வச்சு நான் சொல்கிறேன், இதுதான் கடைசி எஸ்ஐ கால்ஃபராக இருக்கும். நீங்கள் சில பேர் கேட்பீங்க, அதாவது டெக்னிக்கலு ஃபிங்கர் பிரிண்ட்டு எப்போ வரும், இல்லை வருமா வராதாங்கிறத பற்றி கேட்டுகிட்டே இருக்கீங்க. நான் அதை பற்றி ஒரு டீட்டெயிலாக ஒரு வீடியோ போடுறேன். அதுக்கான தகவலும் கேட்டிருக்கேன், இன்னும் சரியாக கிடைக்கல. சரிங்களா? சீக்கிரமே அதுக்கு உண்டான தகவல் வாங்கிட்டு நான் உங்களுக்கு வீடியோ போடுறேங்க. சரிங்களா? இப்போ நம்ம வேக்கன்சி டீட்டெயிலுக்குள்ளே போயிடுவோம். வேக்கன்சி டீட்டெயில் கொஞ்சம் தெளிவாக சொல்கிறேன், உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். அதாவது கடந்த பல மாதமாக பார்த்தீங்க அப்படின்னா எஸ்எஸ்ஐ அப்புறம் எஸ்ஐ, அதாவது சர்வீஸ் எஸ்ஐன்னு சொல்லி சொல்லுவாங்க. எஸ்எஸ்ஐ 2 ப்ரொமோஷனில் எஸ்ஐன்னு சொல்லி சொல்லுவாங்க. அவங்க வந்து நிறைய பேர் வந்து ரிட்டையர்மெண்ட் ஆகிருக்கிறதா சொல்லி நியூஸ் பேப்பர் நிறைய இடங்களில் நம்ம பார்க்க தான் செய்கிறோம். நிறைய பேர் இப்போ ஒரு கடந்த பல மாதங்களாக நிறைய பேர் ரிட்டையர்மெண்ட்டு ஆகிட்டே தான் வராங்க. ஸோ அதனால் வந்து எஸ்ஐ வேக்கன்சி வந்து அதிகமாக இருக்கிறதுக்கு தான் அதிகபட்ச வாய்ப்புகள் இருக்குது. உங்களுக்கு சில பேர் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அடுத்து 2026க்கானதையும் சேர்த்து வேக்கன்சி எடுத்து வைக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அது எனக்கு சரியாக தெரியலை, எனக்கு அது உண்மையாகவும் தெரியலை. ஆனால் வேக்கன்சி வந்து இந்த தடவை நிறையா ஃபில்லப் பண்ணி சொல்லி தான் அவங்க ஒரு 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 பிளானில் தான் இருக்காங்க போல இருக்குது. அதனால் வந்து வேக்கன்சி வந்து எவ்வளோ இருக்கும் அப்படின்னா குறைஞ்சது 700.
குறைஞ்சது 700, அதிகபட்சம் 900, 1000 கூட போகிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. இது வரைக்கும் கேட்ட தகவலின்படி இப்போது ஒரு குறிப்பிட்ட வேக்கன்சி எடுத்து வச்சுருக்காங்க போல இருக்குது. அதாவது நோட்டிஃபிகேஷன் வந்து டிலே ஆக டிலே ஆக அந்த இமிடியட் வேக்கன்சின்னு சொல்லிட்டு ஒன்று ஒரு ஃபேக்ஸில் போட்டு எடுப்பாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சரிங்களா? அந்த மாதிரி இமிடியேட்டாக போட்டு கூட அவங்க வேக்கன்சியை அதிகப்படுத்த அதிகபட்ச வாய்ப்புகள் இருக்குது. அதாவது குறைஞ்சது 700, அதிகபட்சம் 900. சரிங்களா? இந்த ரெண்டு நம்பருக்கும் நடுவில் கூட இருக்க வாய்ப்புகள் இருக்குது. ஒரு 800, ஒரு 850, 860 அந்த மாதிரி கூட நிறைய இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. சரிங்களா? அப்புறம் வந்து தாலுக்கு ஏஆர், டிஎஸ்பி, எஸ்எஃப்ஓ இந்த வேக்கன்சி இதில் வந்து எதில் எதில் எவ்வளோ வேக்கன்சி இருக்குங்கிற டீட்டெயில் வந்து நான் அடுத்த வீடியோவில் உங்களுக்கு கொஞ்சம் தெளிவாக சொல்கிறேன். எனக்கு இன்னும் சரியாக தகவல் கிடைக்கல, எது எது எவ்வளோங்கிற ஓரளவுக்கு கொஞ்சம் சரியான டீட்டெயில் இல்லை. நம்மளால் வந்து குறிப்பிட்டு இவ்வளோதான்னு சொல்லவே முடியாது, அது யாராலும் சொல்ல முடியாது. ஆனால் அதுக்கு பக்கத்தில் சொல்லலாம், ஒரு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு நம்பர் நம்மளுக்கு எப்படியாச்சும் தெரிஞ்சிடும். சரிங்களா? அதனால் அடுத்த வீடியோவில் நான் வந்து உங்களுக்கு ஏஆர் எவ்வளவு, டிஎஸ்பி எவ்வளவு, தாலுக்கு எவ்வளவு, எஸ்எஃப்ஓ எவ்வளவு, அசிஸ்டன்ட் ஜெயிலர் இருக்குமா இல்லையானே சரியாக இன்ன வரைக்கும் கன்ஃபர்மேஷனாக தெரியல. ஆனால் அவங்க ஒரு ஆர்டிஐயில் கேட்கும்போது அசிஸ்டன்ட் ஜெயிலர் இருக்கிறதா தான் சொல்கிறாங்க. இது எந்த அளவுக்கு நம்மளுக்கு உறுதியான தகவல்னு தெரியல. நான் இந்த வேக்கன்சி டீட்டெயில் ஃபுல்லாமே அடுத்த வீடியோவில் உங்களுக்கு தெளிவாக சொல்கிறேன். சரிங்களா? அப்புறம் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வேறு எதுவும் சந்தேகம் அப்படின்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.